வணக்கம், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான பயணத்துக்கு போகலாம். இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்கள் என்னென்ன தேடி பார்க்க போறோம். ரெடியா?
சரி, முதல்ல ஒரு சின்ன கேள்வி. நீங்க கற்பனை பண்ணி பாக்குறதுலயே ரொம்ப பெரிய விஷயம் எது? ஒருவேளை இமயமலையா, இல்ல இந்த பூமியா, இல்ல நம்ம சூரியனா? எதுவா இருந்தாலும் சரி, அந்த அளவு உங்க மனசுல நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம அதை உடைக்க போறோம்.
இந்த பிரபஞ்சம் எவ்ளோ பெருசுன்னு புரிஞ்சுக்க முதல்ல நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போதான் நாம எடுத்து வைக்க போற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு பாய்ச்சலும் நம்மள எவ்ளோ ஆச்சரியப்படுத்த போகுதுன்னு புரியும். அப்போ நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான் நம்ம பூமியோட சகோதரின்னு சொல்ற வீனஸ் கிரகம். கிட்டத்தட்ட நம்ம பூமி சைஸ்லயே இருக்கிற ஒரு பாறை கிரகம். இதுதான் நம்ம அளவுகோலோட முதல் படி.
ஓகே, நம்மளோட முதல் பெரிய ஜம்புக்கு தயாரா? இப்போ நம்ம கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய அளவை பார்க்க போறோம்.
ஒரு பக்கம் நம்ம பூமி சைஸ்ல இருக்கிற வீனஸ், இன்னொரு பக்கம் R O X forty two b. இது எந்த ஒரு கிரகத்தை விடவும் பல மடங்கு பெருசு. ஆனா ஒரு நட்சத்திரம் மாதிரி தானா ஒளிர முடியாத ஒரு பொருள். ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற சைஸ் வித்தியாசத்தை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். இந்த தோல்வியுற்ற நட்சத்திரம்னா என்னன்னு கேக்குறீங்களா? இது பிரவுன் டுவார்ஃப்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிரகமா இருக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு, ஆனா அதே சமயம் சூரியன் மாதிரி தானா எரிஞ்சு வெளிச்சம் கொடுக்கற அளவுக்கு நிறை இல்லாத ஒண்ணு. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு நிலைன்னு வச்சுக்கலாமே.
அடேங்கப்பா, இந்த தோல்வியுற்ற நட்சத்திரமே இவ்ளோ பெருசான்னு தோணுதா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்மளோட அடுத்த ஜம்ப்ல இது ஒரு தூசி மாதிரி ஆகிடும். ஏன்னா நாம இப்போ ஒரு நட்சத்திர நகரத்துக்குள்ள போக போறோம்.
யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், பிரம்மாண்டமான கேஸ் மேகங்கள், தூசி, இது எல்லாமே ஈர்ப்பு விசையால ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய பிரகாசமான நகரத்தை உருவாக்குது. அதுதான் ஒரு விண்மீன் மண்டலம், அதாவது ஒரு கேலக்ஸி.
ஆயிரம் கோடி. ஆமா, எம் சிக்ஸ்டி ஃபோர் மாதிரி ஒரு சாதாரண கேலக்சில மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கு. நினைச்சு பார்க்கவே தலை சுத்துது இல்லையா?
இப்ப யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம பிரம்மாண்டமா பார்த்தோமே, அந்த தோல்வியுற்ற நட்சத்திரம் எங்க? இந்த ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கிற நகரத்துல அது கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன புள்ளி, அவ்வளவுதான். பாத்தீங்களா நம்ம பார்வை எப்படி ஒரு நொடியில மாறுதுன்னு?
ஒரு கேலக்சியை விட பெருசா ஏதாவது இருக்குமா? ஆமா, இருக்கு. இத வராங்க பாருங்க, பிரபஞ்சத்தோட உண்மையான ராஜாக்கள், கேலக்ஸி கிளஸ்டர்ஸ்.
ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கேலக்சியை விட பெருசா என்ன இருக்க முடியும்? பதில் ரொம்ப சிம்பிள். அது மாதிரி நூற்றுக்கணக்கான, சில சமயம் ஆயிரம் கணக்கான கேலக்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்த ஒரு மாபெரும் கூட்டம்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் ஃபீனிக்ஸ் கிளஸ்டர். நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே இது ரொம்ப ரொம்ப பெரிய கேலக்ஸி கூட்டங்கள்ல ஒன்னு. ஆயிரக்கணக்கான விண்மீன் மண்டலங்கள் ஒன்னா சேர்ந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இது. இது நம்ம கிட்ட இருந்து எவ்ளோ தூரத்துல இருக்கு தெரியுமா? ஐநூத்தி எழுபது கோடி ஒளி வருஷங்கள். அதாவது லைட் ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போகும். அந்த வேகத்துல ஐநூத்தி எழுபது கோடி வருஷம் பயணம் செஞ்சாதான் நாம் அங்க போக முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானது இந்த பிரபஞ்சம். சரி, நம்மளோட இந்த முழு பயணத்தையும் ஒரே ஒரு கம்பேரிசன்ல சுருக்கமா சொல்லிடலாம். நம்ம வீனஸ ஒரு சின்ன தூசி மாதிரி நினைச்சுக்கிட்டா, அந்த தோல்வியுற்ற நட்சத்திரம் ஒரு பாறை மாதிரி, எம் சிக்ஸ்டி ஃபோர் கேலக்ஸி ஒரு பெரிய மலைத்தொடர் மாதிரி, அப்போ ஃபீனிக்ஸ் கிளஸ்டர் அது ஒரு முழு கண்ட மாதிரி. இதுதான் நம்ம பிரபஞ்சத்தோட உண்மையான அளவு. இவ்ளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு நிமிஷம் நம்மள பத்தி யோசிப்போமா? இந்த முடிவே இல்லாத பிரபஞ்சத்துல நம்மளோட இடம் என்ன?
நினைச்சு பார்க்கவே முடியாத இந்த பிரபஞ்சத்துக்கு நடுவுல இந்த சின்ன நீல கலர் புள்ளி மேல நாம வாழ்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? இது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா?
உண்மைதான், நாம இந்த பிரபஞ்சத்தோட மையம் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அதோட பிரம்மாண்டத்தை எல்லாம் பாக்குற கண்கள் நம்மகிட்ட தான் இருக்கு. இந்த எல்லையில்லாத பிரபஞ்சத்தோட அழக ரசிச்சு புரிஞ்சுக்கிற ஒரே பார்வையாளர்கள் நாம தான். அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?